அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ் வேதிகா ரிப்போர்ட் சேனலூடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற அன்பு உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்று மிக முக்கியமான விடயத்தோடு நாங்கள் வந்திருக்கிறோம். ஈழத்தமிழர்கள், குறிப்பாக இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த தமிழர்கள் புலம்பெயர் நாட்டில் அதிகளவானோர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். புலம்பெயர் நாடுகளில் தங்களை பெரியொரு சக்தியாக அவர்கள் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். அரசியல் என்றாலும் சரி, பொருளாதாரம் என்றாலும் சரி, மருத்துவத்துறை, கல்வித்துறைகளில் அவர்கள் பெரும் சாதனைகளை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்கள். தங்களை ஒரு அசைக்க முடியாத ஒரு பெரிய இடத்தில் அவர்கள் தங்களை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள் புலம்பெயர் நாடுகளில் பெரிதும் மதிக்கப்படுகிறார்கள். இலங்கையைச் சேர்ந்த பல்வேறு நபர்கள் தற்போது இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிக்கு பெருமை ஈட்டித் தரக்கூடிய செயற்பாடுகளிலும் சாதனைகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு ஒரு சம்பவம் தான் சுவிட்சர்லாந்தில் வரலாற்றில் முதன்முறையாக இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். ராணிபேர் பதக்கம் வழங்கும் விழாவானது சுவிட்சர்லாந்து மேற்கு பகுதியில் மிகச் சிறப்பாக இடம்பெற்று முடிந்திருக்கிறது. இந்த பதக்கம் வழங்கும் நிகழ்வானது தற்போது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நடைபெறுகிறது. 2025ஆம் ஆண்டு இந்த பதக்கமானது இருவருக்கும் கிடைத்திருக்கிறது. அதாவது இணையர் நந்தினி முருகவேல் சுவிட்சர்லாந்து தலைநகர் பேர்ன் நகர சபையின் சமுதாய அரச பணியாளர்களில் ஈழத்தமிழரான பேர்ன் வள்ளுவன் பள்ளி ஆசிரியை நந்தினி முருகவேலுக்கு பேர்ன் நகரின் 2025ஆம் ஆண்டிற்கான முடியரசி ராணி என்ற பட்டம் வழங்கி நகரசபை மதிப்பளித்திருக்கிறது. இவர் பேர்ன் நகர பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் தனது சமுதாயத்தின் ஒருங்கிணைப்புக்காக அவர் அயராது பாடுபட்டிருக்கிறார். சமூக பண்பாட்டு நடவடிக்கைகளில் ஒரு பாலமாக தனது சமுதாயத்துடன் இருக்கிறார். பெண்களுக்கான பல திட்டங்களுக்கு பொறுப்பாக கடமையாற்றி வருகிறார். வயோதிபர்களுக்கு பொறுப்பாகவும் இவர் கடமையாற்றுகிறார். பொதுவாக இந்த பேர்ன் நகர பகுதியில், பேர்ன் மேற்கு பகுதியிலும் அவர் ஒரு முக்கியமான ஆளாக தமிழ் மக்களுக்கும் ஏனையோருக்கும் கடமையாற்றுகின்ற ஒரு சிறந்த சமூக சேவையாளராகவும் காணப்படுகிறார். இவர் ஈழத்தமிழராக இருக்கின்ற போதும், இவர் ஒரு தமிழ் மொழி பேசுபவராக இருக்கின்ற போதும், அந்த நகர பகுதிகளில் இவர் இனம் வேறுபாடு, மத வேறுபாடுகளை தாண்டி அனைத்து மதத்தினருக்கும் அனைத்து மொழி பேசும் இனத்தவருக்கும் இவர் சமமாக அவர்களை பார்ப்பதாகவும் அவர்களுக்கு உதவி செய்வதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு அப்பால் தேவைப்படும் இடங்களில் மகிழ்ச்சியாகவும் இலவசமாக தனது சேவையை தமிழ் மக்களுக்கு ஆற்றி வருகிறார். தனது கணவருடன் பேர்ன் வள்ளுவன் பள்ளியையும் இவர் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான பல செயற்பாடுகளையும் திறமையாக செயற்படுத்தி வருவதால் அவரை இந்த ஆண்டு நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் என்று இவ்விழாவினை ஏற்பாடு செய்திருந்த நகரசபை அமைப்பின் தலைவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அத்தோடு பீட்டர் பிளேசர் என்பவர் பல ஆண்டுகளாக மக்களுக்கு தேவையான பல்வேறு திட்டங்களில் அயராது தன்னிச்சையாக செயற்பட்டு வருகின்றார். இவர் SP கட்சியின் ஒரு முக்கியமான உறுப்பினர். இவரின் பிரதான பணிகளாக முக்கியமான திட்டங்களை உருவாக்குதல், அவற்றை நடைமுறைப்படுத்துதல், இவை போன்ற மக்களுக்கு தேவையான திட்டங்களை நீண்ட காலமாக விருப்பத்துடனும் மிகவும் மகிழ்ச்சியுடனும் செயற்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு சேவையாற்றக்கூடிய, மக்களை பாதுகாக்கக்கூடிய, மக்களுடைய நலனில் அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த மனிதரையும் தெரிவு செய்திருக்கிறோம் என்று நகரசபை அமைப்பின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஃபேர்ன் மேற்கு பகுதியில் அனைத்து சமூக சேவையாளர்களுக்கும் பொறுப்பாக கடமையாற்றும் BBG அரசமைப்பின் மேலதிகாரி ஸ்டெபானி ஷார் தனது உரையில் 2000 ஆண்டு சுவிஸிற்கு வருகை தந்த நந்தினி மிக விரைவாக ஜேர்மன் மொழியை கற்று ஏனைய கற்கை நெறிகளையும் ஜேர்மன் மொழியில் கற்று முடித்திருக்கிறார். 2006ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை அரசாங்க பல்பண்பாட்டு மொழிபெயர்ப்பாளராக கடமையாற்றுகின்றார். இவர் பாடசாலை, வைத்தியசாலை, அதே போன்று நீதிமன்றம், போலீஸ் துறை, பெண்கள் பாதுகாப்பு விடுதி என பல்வேறு அரசு நிறுவனங்களில் மொழிபெயர்ப்பை மேற்கொள்வதாகவும் இவர் தன்னுடைய உரையில் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் ஒரு கணக்காய்வாளராகவும் கடமையாற்றுவதோடு 2010ஆம் ஆண்டிலிருந்து சுவிஸ் நாட்டு அரசாங்கத்தால் அறிமுகம் செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கான மகப்பேற்றுக்கான ஆயத்தங்களை மேற்கொள்ளும் வகுப்புகளுக்கான ஒரு ஒருங்கிணைப்பாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் இவர் கடமையாற்றி வருகிறார். அதே ஆண்டில் உருவாக்கப்பட்ட பெண்களுக்கு கலந்துரையாடல் எனும் திட்டத்திற்கு பொறுப்பாக கடமையாற்றுவதுடன் வயோதிபர்களுக்கான பல திட்டங்களுக்கு பொறுப்பாக கடமையாற்றி வருகிறார். அத்துடன் பெண் மேற்கு பகுதியின் சமூக சேவையாளராகவும் ஆலோசகராகவும் செயலாளராகவும் தன்னுடன் கடமையாற்றி வருவதாகவும் இவர் தன்னுடைய உரையில் தெரிவித்திருக்கிறார். பெண் வள்ளுவன் பள்ளியின் ஆசிரியராகவும் கடமையாற்றி வருவதோடு இவர் எந்த வேலையை செய்தாலும் முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் மேற்கொள்வதாகவும் இவர் தெரிவிக்கிறார். அத்தோடு இவர் அதிகளவு மனத்தியாலங்களை தன்னுடைய நாட்டு மக்களுக்காக இலவசமாக ஆற்றி வருகிறார். இவருடைய சேவை பெருமைக்குரியதாக இருப்பதுடன் அத்துடன் இந்த சேவை பாராட்டுக்குரியதாகவும் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். ஆகவே சுவிட்சர்லாந்து வரலாற்றில் முதல் முறையாக ஈழப்பெண் ஒருவர் ராணி பட்டம் பெற்றிருக்கின்றது உலக தமிழர்கள் மத்தியில் மகிழ்ச்சியையும் பெரும் வரவேற்பையும் பெற்று வருகிறது.